Tamil Cinema ரசிகர்களாகிய நீங்க உங்க நினைவுல முதல் படமா பார்த்த படம் எது? எனக்கு இந்த படம் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னே என்னால் அதை மறக்கவே முடியாத ஒரு அனுபவங்க அப்படின்னு சொல்ற விஷயம் இது.
அந்த மாதிரி படம்னு பார்த்தா கமலஹாசன் நடித்த புன்னகை மன்னன். புன்னகை மன்னனில் பாதிச்ச விஷயம்னா கமல் சாரோட சிறப்பான நடிப்பு. ரெண்டு வேடத்தில் நடிச்சிருப்பார். ஒன்று லவ்வாக இருக்கும், இன்னொன்று காமெடியாக இருக்கும். காமெடியனுக்கு கூட ஒரு காதல் உள்ளுக்குள்ளே அடங்கி இருக்குன்றத மிக சிறப்பாக காட்டுவாங்க அதை. அதனால் புன்னகை மன்னன் படம் இன்ன வரையும் எனக்கு காதல் காவியமாக மனசுலேயே இருக்கும்.
உண்மையிலே அது கமல் சார் கெரியர்லும் சரி, பாலச்சந்திரன் சாரோட பயோகிராஃபிலும் ஒரு மிக முக்கியமான ஒரு படம் வந்து புன்னகை மன்னன்.
ஆமாம்.
இந்த மாதிரி தான் கேட்குறேன்.
அந்த மாதிரினா எனக்கு அட்டகாசம் சார். ஆக்சுவலாக அது நான் அந்த படம் வந்து நான் டிக்கெட்டே எடுக்காமல் போனேன். அது எப்படின்னா எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போனாங்க. அப்போ நான் இவ்வளோ தான் இருப்பேன்.
கைலிக்குள்ள போட்டு மறைச்சு கூட்டு போயிட்டாங்களா?
அப்படியே ரவுண்டு போட்டு என்ன உள்ளே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு பார்க்கும்போது ஆக்சுவலாக அந்த படம் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் எனக்கு ஆடியன்ஸ் அவ்வளோ கத்துறது, அந்த தலை தீபாவளி பாட்டுக்கெலாம் செம இது செம ரெஸ்பான்ஸ். இது.
ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி தான் கேட்குறேன்.
சின்ன வயசுல பார்த்த படம்னு எடுத்துக்கிட்டா நம்ம கண்டென்ட் ரீதியாக அதை நம்ம அணுகி இருக்க மாட்டோம். ஜஸ்ட் நம்ம பார்த்துருப்போம், ஏதோ ஒன்று நம்மளை வந்து பாதிச்சிருக்கும். எனக்கு அப்படி பாதிச்ச படம்னா பருத்தி வீரன். அந்த கிளைமேக்ஸ் அப்போ பிரியாமணி தலையில ஆணி அடிக்கிற சீன்லாம் பார்க்குறப்போ எனக்கு கண்டென்ட் வைஸ் அது என்ன, அதில் இருக்க பாலிடிக்ஸ் என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிற ஏஜ் கிடையாது.
அது ஒரு பெரிய கல்ட்டு ஃபிலிம் தான்.